Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். Bihar மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தலுக்கான தேதிகள் இப்ப எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்கு. இந்த தேர்தல் களம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு அப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு மாநில கட்சி வந்து இந்தியாவிலேயே ஆட்சியை பிடிச்சது அப்படின்னா Bihar லயும் தமிழ்நாட்டிலையும் மட்டும்தான். அந்த அளவுக்கு Bihar மாநிலமும் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலான கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு ஒரு ரிசம்பிள் பண்ற மாதிரியான ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். அங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் வகையில ஏகப்பட்ட சாதி அரசியல் இன்னும் கூட ஒரு தூண் மாதிரி நின்றுகிட்டே இருக்கு. அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கடந்த நாற்பது ஆண்டு காலத்துல எந்தவித கட்சிகளும் அங்க ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு எடுக்கல. எல்லா கட்சிகளுமே ஒரு இருபது, இருபத்தஞ்சு, பதினஞ்சு அதோடயே தான் நிற்கிறாங்க. எந்தவித கட்சியும் முப்பது சதவீதத்துக்கு மேல தனிப்பெரும் கட்சியாக வாக்கு பெற்றதில்லை அப்படிங்கிறது ஒவ்வொரு சாதிகளுக்கு இடையுமே எந்த அளவுக்கு பிளவுபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர் எடுத்துக்காட்டா சொல்லலாம். வி பி சிங் பிரதமராக இருந்தபோது மண்டல் கமிஷனோட பரிந்துரைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அதுக்கப்புறமா தான் இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் இந்தியாவிலேயே இந்த பிற்படுத்தப்பட்ட அரசியல் தலைவர்கள் மிகவும் கோலோச்ச தொடங்கினாங்க. Bihar ல அப்படி இரண்டு முகங்கள் ரொம்ப மாறி மாறி அரசியல் களத்துல ரொம்ப பிரபலமா திகழ்ந்தாங்க. ஒன்னு லாலு பிரசாத் யாதவ், அடுத்து Nitish Kumar. அதாவது இவங்க இரண்டு பேருக்கு நடுவுல மட்டும்தான் Bihar உடைய அரசியல் களம் அப்படிங்கிறது சுழல ஆரம்பிச்சது. இந்த வகையில தான் Bihar ஓட அரசியல் களம் என்பது உருவாகி இருக்கு. எல்லா சாதியினரும் தங்களோட ஆதிக்கத்தை செலுத்தும் வகையில ஒவ்வொரு சாதி கட்சியினருக்கு அவங்களுக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்தும் வகையில அந்த Bihar சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட Bihar மாநிலம் அப்படிங்கிறது உருவாகினதுக்கு அப்புறமாக அங்க அதிக நாட்கள் சிஎம் இருந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீகிருஷ்ண சின்ஹா அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் அவர் சிஎம் இருந்தாரு. ஆனா அதை பீட் பண்ணி இப்ப Nitish Kumar அவர்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இது லாலு பிரசாத் யாதவ் Nitish Kumar அப்படின்னு ஒரு இருதுருவ அரசியல் நடுவுல தான் இந்த Bihar சட்டமன்றம் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது என்டிஏ அலைன்ஸா இல்ல மகாகத்பந்தன் அலைன்ஸா, இவங்க இரண்டு பேருக்குள்ள யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது தான் ஒரு போட்டியா இருக்கு. என்டிஏ அலைன்ஸை பொறுத்தவரையிலும் இங்க Nitish Kumar தான் முதலமைச்சரா இருக்காரு. இங்க எப்படியும் நமக்கு மத்தியில இருந்து ஒரு சப்போர்ட் இருக்கு, நம்ம தயவுல தான் மத்தியிலே ஆட்சி நடக்குது, அதனால எப்படியும் அவங்க நம்மளை கரை சேர்த்துடுவாரு அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில தான் Nitish Kumar அவர் இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பட்ஜெட்லயும் பார்த்தோம், இடையில மாநிலத்துக்கான நிதி பகிர்விலையும் Bihar க்கு அதிகமான நிதியை ஒதுக்கிறத பாக்குறோம். இதன் மூலியமா ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள், ஏகப்பட்ட செயல் திட்டங்கள் மூலியமாக நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு என்டிஏ அலைன்ஸ் ரொம்ப தீவிரமா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம Nitish Kumar ஐ மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதன் மூலியமா தான் நம்ம மத்தியில வந்து ஆட்சியை சஸ்டெயின் பண்ண முடியும், ஏன்னா அவரோட தயவுல தான் இங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பாஜகவும் Nitish Kumar ஐ எப்படியாச்சும் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியோட இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இங்க அப்படியே ஆப்போசிட்ல மகாபத் பந்தன் அலைன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க Tejaswi Yadav தான் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண போறாரு. ஆனா இந்த தொகுதி பங்கீட்டுல இருக்கிற சிக்கல் காரணமாக Congress வந்து அதை என்டோர்ஸ் பண்ண மறுக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட Tejaswi Yadav, Rahul Gandhi இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப இணக்கமா இருக்கு. அதனால இந்த கூட்டணியும் ரொம்ப சளைச்சதுக்கு இல்லை, நாங்களும் அடுத்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு போட்டி கொடுக்குற வகையில தான் இந்த இரண்டு கூட்டணியுமே அமைஞ்சிருக்கு. ஒரு மூன்றாவதா ஒரு அலைன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது இந்தியாவில் ஒரு சாணக்கியரா ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற பிரசாந்த் கிஷோர் தான் தன்னோட ஜன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கடந்த முப்பது மாதங்கள்ல கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிராமங்களுக்கு போயிட்டு எல்லா மக்களையும் சந்திச்சு அந்த மக்களுக்கு ஒரு வளர்ச்சி திட்டத்தை நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு பிராமிஸை முன் வச்சு இந்த தேர்தல் அப்படிங்கிறத சந்திக்க இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாஜக இங்க மம்தா பானர்ஜிக்கு இல்ல தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிஎம்கேக்கு அப்படின்னு முக்கியமான அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே ஒர்க் பண்ணிட்டு நான் என்னுடைய மாநிலத்தை ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்க போறேன் அப்படின்னு தீவிரமா களமிறங்கியிருக்காரு பிரசாந்த் கிஷோர். அதனால இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையிலும் அவரையும் நம்ம சளைச்சு எடுத்துக்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த bihar election வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாக அங்க ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது அப்படிங்கிறது எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்காளர்களை வந்து அந்த பட்டியலேருந்து நீக்கிறாங்க, அவங்க அந்த இடத்துல இல்ல, வெளி மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்துட்டாங்க, டூப்ளிகேட்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட காரணங்களை சொல்லி எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது இந்த எஸ்ஐஆரை அமல்படுத்திக்கிட்டு இருக்கு. இதை எதிர்த்து Rahul Gandhi யும் கிட்டத்தட்ட Bihar ல இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு ஒரு பரப்புரையே போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த யாத்திரையின் மூலமாக Rahul Gandhi க்கும் அந்த Tejaswi Yadav கூட்டணிக்கும் ஏகப்பட்ட ஆதரவு கிடைச்சிருக்கு. இதனால என்டிஏ அலைன்ஸ் அங்க வின் பண்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தான் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Bihar ஐ பொறுத்தவரை இந்த ஜாதி அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே பார்க்கப்படுது. அதாவது Bihar ஓட கேஸ்ட் சென்சஸ் கடைசியா வெளியான போது அங்க எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதம் இருக்காங்க. அதுக்கப்புறமா ஓபிசி பிரிவினர் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதமும், எஸ்சி பிரிவினர் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதமும், ஜெனரல் கேட்டகிரி பதினைந்து சதவீதமும், பழங்குடியினர் கிட்டத்தட்ட ஒரு சதவீதமும் இருக்காங்க. அதாவது இங்க பட்டியலினத்தவர் அதிகம் அப்படின்னு ஒரு காரணம் காட்டி எல்லாருமே பட்டியலின வாக்குகளை நம்ம பெறணும் அப்படின்னு ரொம்ப குறிக்கோளோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் Tejaswi Yadav my pop அப்படின்னு ஒரு புதிய தேர்தல் அணுகுமுறையை கடைபிடிச்சு அதன் மூலியமா வாக்குகளை பெறலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் வச்சு ஒர்க் பண்ணிட்டு வராரு. அதாவது my pop அப்படின்னா M Y B A A P, M அப்படின்னா முஸ்லீம் கேட்டகிரி மற்றும் ஒய் அப்படின்னா யாதவர்கள், பி அப்படின்னா பகுஜன் பிரிவினர், ஏஏபி அப்படின்னா அகாடா ஆடி அபாடி போர். அதாவது இந்த செக்ஷன்ல இருந்து தனித்தனியா நம்ம அவங்களுக்கு சிறந்த நலத்திட்டங்கள் சொல்லுவதன் மூலமாக அவங்களோட வாக்குகளை தனித்தனியா நம்மளால பெற முடியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தேஜஸ்வி யாதவோ இந்த மாதிரி ஒரு தனித்தனியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மத்திய அரசு என்டிஏ அலைன்ஸ்ல இருந்து சொல்ல வேணும் ஏகப்பட்ட நிதியை ஒதுக்கி கிட்டத்தட்ட மகளிருக்கு மட்டும் இப்ப சுயதொழில் ஒதுக்குவதற்கான ஆயிரக்கணக்கில் நிதியை ஒதுக்கி அவங்களும் தங்களோட வாக்குகளை மொத்தமா அள்ளுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு ஜென்சுராஜும் அவங்களோட எலெக்ஷன் வித்தைகளை முழுமையாக இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல இந்த தொகுதி பங்கீட்டுல தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கிட்டத்தட்ட மகாபத் பந்தன்ல Congress மட்டும் எழுபது தொகுதிகள் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது போன எலெக்ஷன்லயும் Congress அப்படிங்கிறது எழுபது தொகுதியில போட்டிட்டாங்க. ஆனா போன எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட பத்தொன்பது தொகுதியில மட்டும்தான் அவங்களை வெற்றி பெற்றாங்க. இதன் மூலமா தான் நம்ம வந்து தோத்தோம் அப்படின்ற ஒரு வருத்தம் கூட தேஜஸ்வி யாதவுக்கு போன எலெக்ஷன்ல இருந்தே இருக்கு. அதனால இந்த வாட்டி அவ்வளவெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, ரொம்ப கம்மியா தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அந்த மகாபத் பந்தன் அலையன்ஸ்ல ஏகப்பட்ட தொகுதிகள் எங்களுக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இதனால இந்த தொகுதி பங்கீட்டுல ஏகப்பட்ட சிக்கல் வரும் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
அப்படியே எதிரில் போனோம் அப்படின்னா என்டிஏ அலைன்ஸ்லும் சும்மா இல்லைங்க, அங்கேயும் எல்லாருமே அதிக அளவில் தொகுதிகள் கேட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சிராக் பாஸ்வானும் நாற்பது தொகுதிகள் அளவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா பாஜகவோ இல்ல அந்த அளவுக்குலாம் கிடையாது, உங்களுக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் வருவேனா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது பார்த்தாதுன்னு ஜித்தன் ராம் மாஞ்சியும் எனக்கு அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த சீட் ஷேரிங் எல்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணிட்டு எந்த தொகுதிகள் யாருக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கிறத மொத்தமா என்டிஏ அலைன்ஸ் மற்றும் மகாகத்பந்தன் அலைன்ஸ் ஒழுங்கா முடிச்சதுக்கு அப்புறமாக எலெக்ஷன் ஃபைட் பண்ணி யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இங்கே கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால அங்கே யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கோட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒருவேளை Nitish Kumar தன்னோட ஆட்சியை இழந்துட்டாரு அப்படின்னா அது மத்தியில இருக்கிற பாஜக ஆட்சிக்கும் சிக்கல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால பாஜக இந்த எலெக்ஷனை ரொம்ப தீவிரமாவே அணுகிட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். Bihar மாநிலத்தை பொறுத்தவரையிலும் யார் எவ்வளவு வாக்குகள் பெறுவா, எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும், மறுபடியும் Nitish Kumar ஆட்சியை தக்க வைப்பாங்க இல்ல Tejaswi Yadav அந்த இடத்த பிடிச்சிருவாரா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.